ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் மறக்க முடியாத ஒரு நாள்னு இருக்கும். என்னுடைய வாழ்க்கையில ஏப்ரல் 25 2025 மறக்க முடியாத நாள். தன்னுடைய தாய் திருநாட்டுக்காக, இந்திய திருநாட்டுக்காக 31வது வயதில் வீர மரணம் அடைந்த தியாகச்செம்மல் பெரும் மதிப்பிற்குரிய திரு மேஜர் முகுந்தன் ஐயாவுடைய 10ஆம் ஆண்டு நினைவஞ்சலியில் நான் கலந்து கொண்ட இந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம யூடியூப்காக எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ இந்த பாட்டி வந்தாங்க, என் கூட பேசுகிறாங்க. இந்த பார்க் பக்கத்தில் பார்க் அவென்யூ அப்படின்ற ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. என்னுடைய வீடு, அம்மா வீடு இங்கேருந்து ஒரு 2 தெரு தள்ளி தான் இருக்குது. அப்போது எனக்கு குழந்தை 2014 மார்ச் 6ஆம் தேதி பிறந்திருந்தாங்க. ஏற்கனவே எனக்கு ஃபஸ்ட்டு குழந்தை அபார்ஷன், அடுத்த குழந்தை சிசரியனால். அப்போது எனக்கு மேஜர் முகுந்தன் சார் வீர மரணம் அடைந்த போதும் என்னுடைய குழந்தைக்கு 50 நாள். அதனால் என்னால் குழந்தைய விட்டுட்டு வந்து இந்த இறுதி ஊர்வலத்திலையோ இறுதி அஞ்சலிலையோ என்னால் கலந்துக்க முடியல. ஆனால் இந்த பாட்டி கலந்துக்கிட்டாங்க. காலையிலேருந்து இரவு 7 மணி வரைக்கும் முடியிற வரைக்கும் சாரோடைய வீட்டிலேயே அந்த இறுதி ஊர்வலத்திலேயே இருந்திருந்தாங்க அப்படின்றத நம்ம யூடியூப்க்கும் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு மனசுக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. என்னோட வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாள் நிச்சயமாக இந்த நாள் என் வாழ்க்கையில் சந்தோஷமான நாள், மறக்க முடியாத நாள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நாள் தான். மேஜர் முகுந்தன் சார் மாதிரி தன்னுடைய நாட்டுக்காக நிச்சயமாக ஒவ்வொரு இந்தியனும் பாடுபடணும். அதே மாதிரி ஒவ்வொரு குழந்தைக்கும் நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒரு படிப்பறிவை நீங்கள் சொல்லிக் கொடுங்க. படிப்பறிவு இல்லாதவங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி நம்மளுடைய நாட்டை உலகளவில் உயர்த்துங்க. நன்றி.